Welcome to Ambedkar Aram Vellum Academy. இன்றைக்கி நம்ம TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அதை தான் பார்க்க போகிறோம். தமிழில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்லாம் வரும், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உடம்பிடை தோற்றிற் சொன்றை அறுத்ததன் உதிரமூச்சி அடலுறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை கூறியவர் கம்பர். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் தனி ஒரு நூலினைச் செய்த முதல் ஆசிரியர் யார்னா ஒட்டக்கூத்தர். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினைச் செய்த முதல் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? திருவெழுக்கூற்றிருக்கை. திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? திருவெழுக்கூற்றிருக்கை. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கணம். வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் யார்? ஔவையார். எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் ஔவையார். பாவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? திருப்பாவை. பாவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? திருப்பாவை. காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? அழகிய சொக்கநாதர். காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? அழகிய சொக்கநாதர். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? நச்சினார்க்கினியார். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? நச்சினார்க்கினியார். கீழ்கண்டவருள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை. அவர் நம்ம சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தமது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். கோவலன் பொட்டல் என்று வழங்கப்படும் இடம் எது? கோவலன் கொலைகளப்பட்ட இடம் கோவலன் பொட்டல் என வழங்கப்படுகிறது. கோவலன் பொட்டல் என்று வழங்கப்படும் இடம் கோவலன் கொலைகளப்பட்ட இடம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வாரா. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வாரா. இவரை வா ராமசாமின்னு சொல்லுவாங்க. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. மை மேம்பாடு, இதுதான் பொருந்தாத இணை. மையின்னா அஞ்சனம் தான் வரும். இதில் மேம்பாடுன்னு கொடுத்துக்கிறாங்க, அதுதான் பொருந்தாத இணை. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இது நான் வள்ளிக்கண்ணன் பண்ணுவாட்டு. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன, வள்ளிக்கண்ணன்.
வெப்பத்தடுகளத்து வேழங்கர் ஆயிரமும் கொப்பத்தொருகளிற்றால் கொண்டோன். இவ்வரிகள் யாரை குறிக்கிறது? நம்ம ராசேந்திரனை குறிக்கிறது. வெப்பத்தடுகளத்து வேழங்கள் ஆயிரமும் கொப்பத்தொருகளிற்றால் கொண்டோன். இவ்வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? ராஜேந்திரனை குறிப்பிடுகிறது. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இக்குறள் இடம்பெற்றுள்ளது எது? இல்லறவியலில் இடம்பெற்றுள்ளது. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இக்குறள் இடம்பெற்றுள்ள இயல் இல்லறவியல். செய் என்னும் வேர்ச்சொல்லில் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் செய்தவன். செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் செய்தவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எழுதுக. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இறப்பு நிகழ்வெதிர்வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்திப்பாட்டே. எப்படி? இறப்பு நிகழ்வெதிர்வென்னும் முக்காலமும் திறப்பட உரைப்பது குறத்திப்பாட்டே. விடைக்கேற்ற வினாவை தேர்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். இதற்கான விடைக்கேற்ற வினா, பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணத்தால் பெறுவது எது? சலவர் நல்லவர். பொருந்தாதனை தேர்ந்தெடுக்க. சலவர்னா நல்லவர், தப்பு. சலவர்னா வஞ்சகர்னு வரும். இதுல நல்லவர்னு கொடுத்துக்கிறாங்க, இதுதான் தப்பு. வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்று விடற்று. இதுல வந்து வேர்ச்சொல் பற்று. நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நான்மணி மாலை என்னும் சொற்றொடர் குறிப்பது முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். சீறாப்புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எது? நுபுவத்துக் காண்டம். சீறாப்புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எது? நுபுவத்துக் காண்டம். வல்லைக்கு உறங்கும் வளநாட. வல்லை என்பதன் பொருள் யாது? நெல்லு குத்தும் போது பாடும் பெண்கள் பாடும் பாட்டு தான் வல்லை பாட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி? நெல்லு குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு தான் வல்லை பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம புது புக்கில் செவன்த்லேயும் இருக்குது. இன்னைக்கு ஒரு முக்கியமான 25 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிறோம். அடுத்த பார்ட்டில் அடுத்த 25 கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம்.